மிக கொடுமையான ஒரு காலகட்டத்தில் நாம் மாத்திக்கிட்டோம். இதுவரை இந்த நாட்டை ஆண்டதிலேயே மிக மிக மோசமான முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். அவருக்கு நீ படிக்கிறதை பத்தி கவலை இல்லை, நீ குடிச்சியா இல்லையாங்கிறத உங்க அப்பா கவலைப்படுவார். நாங்கள் வரி கொடுக்க முடியாது என்று சொல்ல எவ்வளவு நேரமாகும்? அந்த நேரம் எப்பயா? அந்த நேரம் எப்ப? படகுக்கு ரெண்டு ரெண்டு, அந்த படகு போகும்போது பின்னாடி துணை படகு, பாதுகாப்பு படகு. அதே படகு நான் அனுப்புவேன், கப்பல் பின்னாடி போகும் மீன்பிடி படகோட. அவன் வர்றான்னு வச்சுக்கடா, அவன் தொடுவான்னு நினைச்சா தூக்குடா, முதல்ல போடுறான். சாகுறன்னு ஆயிடுச்சு, அவனை சாகடிச்சுட்டு செத்துறான். நடுக்கடல்ல ஒரு தடவை பறக்க விடுறா, இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆகுடா, சர்வதேச கடல் எல்லையில பிரச்சனைடா பேச வருவான். அப்ப கால் மேல கால் போட்டு I don't know English, I போடா. கடற்கரை தமிழனுடைய கடற்கரை, என்னுடைய பொது சொத்து, அது எவனுக்கும் கல்லறை கிடையாது. அது உங்க அப்பனுக்கும் கிடையாது, உன் தாத்தனுக்கும் கிடையாது, எவனுக்கும் கிடையாது. கடற்கரை கடற்கரை தான். இந்திய நாட்டிலே இந்த நாட்டை ஆண்ட பிரதமர் எவனும் கடற்கரையில் படுத்திருக்கானா? இந்திய நாட்டில் எத்தனை மாநிலங்கள், அத்தனை மாநில முதலமைச்சரா கடற்கரையில் படுத்திருக்கானா? நீ என்னத்தை புடுங்கிட்டேன்னு எல்லாரும் ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுத்திருக்க? இல்ல எங்க பாட்டனை போல விடுதலைக்கு செக்கு இழுத்தியா, இல்ல தூக்குல தொங்குனியா, இல்லை சிறை வெட்டியா, மிதி வெட்டியா? ஒன்னும் பண்ணல. அப்ப அது கடக்கும் போது நமக்கு ஒரு வெறி வரும் பாரு. எங்களையெல்லாம் தூக்கி சுடுகாட்டுல போட்டு நாட்டே சுடுகாடாக்கி போட்டு நீ மல்லாந்து வந்து குழு குழுன்னு கடற்கரையில படுத்துக்கிட்டு சேட்டை தானே இது. நாமெல்லாம் பேராசைப்பட்டு எல்லை தாண்டி போனோம், நீ என்ன பட்டு அங்க படுத்திருக்கிற? என்னது? ஒருத்தன் கேட்க மாட்டான், ஒருத்தன் கேட்க மாட்டான். எல்லை தாண்டி மீனவன், கேரள மீனவன் வந்தான், ஏன் அவனை நீ கைது பண்ண மாட்ற, ஏன் சுட மாட்ற? ஏன்னா அவனுக்கு பெத்தவன் அப்பன், எனக்கு மத்தவன் அப்பன், தொடா பாப்பம்ங்கிறான். இங்க பேசி என் தங்கை அனீசு, என் தம்பி இம்மா எல்லாம் பேசுனாங்க. இத்தாலி கடற்படைங்க, இது கேரள மீனவன் ரெண்டு பேரும் படகுல போற போது எச்சரிக்கிறாங்க. அவன் கடற்படை எச்சரிக்கிறான், கிட்ட வர்றான், வேற எது எதிரி படையோ உளவுப்படை தெரியல, சுட்டுறாங்க, சந்தேகத்துல சுட்டுறான். ரெண்டு மீனவன் செத்துறா. உடனடியா அந்த அரசு தண்டம் விதிக்குது. தண்டம் விதிச்சு ரெண்டு கோடி அவன்கிட்ட வாங்கி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு கோடி கொடுத்துருது. ஆனால் எண்ணூத்தி ஐம்பது மீனவன் சேர்த்திருக்கான். ஒத்த பொட்டு ஒரு ரூபா காசு நெத்தியில பொட்டு காசு தரல. ஒரு கவுண்டர் நாட்டாண்டால் அந்த சாதி ஆதிக்கம் பெறும் என்று மற்றவன் நினைக்கிறான். ஆனால் ஜெயலலிதாவோ கருணாநிதியோ எம்ஜிஆரோ அல்லது ஐயா ஸ்டாலினோ ஆண்டால் தேவரும் கை கட்டுகிறான், கவுண்டனும் கை கட்டுகிறான், நாடாரும் கை கட்டுறான், வன்னியனும் கை கட்டுறான், நாமும் கட்டி விடுவோம் போட்டுறான். அதனால ஒத்த வீட்டுக்காரன் மொத்த வீட்டுக்காரனே ஆண்டுட்டு போயிடுறான். இதை யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். அப்புறம் வெளியில வந்து நாங்கள் யார் தெரியுமா, நாங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, அதான் தெரியுது. செருப்படி வாங்குறது, ரெண்டு மூணு சீட்டுக்கு முட்டிக்கால் போடுறது.
சொந்தமா சுயமா தன்மானத்தோடு நினைக்கிறத பேச முடியல. அப்புறம் எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி எங்க போய் எம்பிரணி? எதுக்கு என்ன எம்பிரணி? நீ முதலமைச்சரை தேர்ந்தெடுத்திருக்க நினைச்சிட்டு தெரிஞ்சினா நாம் பொறுப்பா? நீ போஸ்ட் மாஸ்டர் தேர்வு பண்ணிருக்க. நீ உனக்கான தலைவனை தேர்ந்தெடுத்துக்க நினைச்ச. நீ சாராய ஆலை முதலாளியை தேர்வு பண்ணிருக்க. அவருக்கு நீ படிக்கிறதை பத்தி கவலை இல்லை, நீ குடிச்சியா இல்லையாங்கிறத உங்க அப்பா கவலைப்படுவார். அன்னைக்கு நூத்தி பதினேழு இடம் என்று நாங்க ஜெயிச்சிருந்தோம்னு வச்சுக்க, இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு நாங்க தான். நீ ஒரு தடவை விட்டு பாரு. அப்படி ஏன் அப்படி சண்டை போட நிமிந்து நிக்க வீர மறவன் இங்க ஒருத்தன் இல்லை. எல்லாம் வந்து நாங்கள் வரி கொடுக்க முடியாது என்று சொல்ல எவ்வளவு நேரமாகும்? அந்த நேரம் எப்பயா? அந்த நேரம் எப்ப? இப்படி ஒரு கொடுமை. நீ வசமா சிக்கிக்கிட்ட தம்பி, சிக்கிக்கிட்ட நீ. இன்னும் பாரு அவங்க அடுத்த தடவையும் அவங்க தானா. டேய், என்ன பாடுபட்டாலும் இவங்களை ஒழிச்சு போடணும்டா, என்ன பாடுபட்டாலும் ஒழிச்சு போடணும். ஒரே வழி வழிதான்டா இருக்குது, நம்ம வெல்றதான். கேரளா மீனவனை அவன் தொட பயப்படுற மாதிரி நம்ம மீனவர்களை அவன் தொட பயப்படணும். என்ன பண்ணுவ சீமான்? நெய்தல் படை கட்டுவோம்னா ஐயோ இவர் என் தம்பியோட சொன்னார், அதிபரா இவர் எப்படி பண்ணுவாரு அப்படின்னு. என்ன ஸ்டாலின் போலீஸுக்கு ஆள் எடுக்கிறாரு, அப்படி அதிபரா அவர் எப்படி எடுக்கிறாரு, எப்படி எடுக்கிறாரு? ஏன் நான் சொன்ன நீ சிரிச்ச. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சி எப்படி நடத்துவேன்னு புத்தகம் வெளியிட்டேன்னு சிரிச்ச. அதை பினராயி விஜயன் நெய்தல் படைன்னு ஒன்றை கட்டி அது பேர பேரணியில அவர் போய் வணக்கம் செலுத்துறார், ரசிக்கிறார். நெய்தல் படை கட்டிட்டார். நாம நெய்தல் படைன்ட்டோமா, அதை அப்படியே காப்பி அடிக்க கூடாதான். நெய்தல் மீட்சி இயக்கம். நெய்தல் மீட்சினா மீட்சினா யார்கிட்ட அடமானம் இருக்கு? நகை அடமானம் வைக்கிறோம், மீட்கிறோம். யார்கிட்ட இருக்கு? நீங்க தான் அடமானம் வச்சா அயோக்கிய பையில இவங்க தான். யார்கிட்ட நம்ம தான் நம்ம சொன்னா பரவாயில்ல மீட்கணும்டான்னு. இவங்க மீட்சி இயக்கம் எங்கப்பா நம்ம சொல்றோமா, அது மக்கள் அதை அதை ஆதரிக்கிறானா, அதனால அதுக்கு ஒரு வார்த்தை. இப்பதான் முதியோரே பாக்குறாங்க, அன்பு சோலை என்று முதியோர் காப்பகம். இவங்களால் முதியோர்களே இல்ல இல்ல. திடீர்னு தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு பேசுவாங்க, சாதிவாரி கணக்கு எடுக்க எடுக்க வேண்டும். ஆமா எடுக்க வேண்டும். நீ தான் ஏன் எடுக்கணும்? நெய்தல் படை, தமிழ் தேசிய அரசு, தமிழர் தேசிய அரசு அமையும் போது நெய்தல் படை கட்டப்படும். எப்படி கட்டுவ சீமான்? மீனவ மக்களை படையில் எடுப்பேன். அவனுக்கு கல்வி தகுதி கிடையாது, உடல் தகுதி கிடையாது, ஒரே தகுதி தான், படகோட்ட தெரியுமா, நீச்சல் தெரியுமா? தெரியும், படையில சேர்க்கிறேன். பயிற்சி அது உலகத்தில் தலை சிறந்த பயிற்சியை கொடுக்குறோம். நீ பெட்ரோல், நீங்க ஒரு பெட்ரோல் கொண்டு போவியா, டீசல் கொண்டு போவியா, சாப்பாடு கொண்டு போவியா, எதை கொண்டு போய் எனக்கு தெரியாது. ஆனா இந்த குண்டு இந்த துப்பாக்கி கொண்டு போகணும்.
ஒரு படகுக்கு ரெண்டு ரெண்டு, அந்த படகு போகும்போது பின்னாடி துணை படகு, பாதுகாப்பு படகு. அதே படகு நான் அனுப்புவேன், கப்பல் பின்னாடி போகும் மீன்பிடி படகோட. அவன் வர்றான்னு வச்சுக்கடா, அவன் தொடுவான்னு நினைச்சா தூக்குடா, முதல்ல போடுறான். சாகுறன்னு ஆயிடுச்சு, அவனை சாகடிச்சுட்டு செத்துறான். நடுக்கடல்ல ஒரு தடவை பறக்க விடுறா, இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆகுடா, சர்வதேச கடல் எல்லையில பிரச்சனைடா பேச வருவான். அப்ப கால் மேல கால் போட்டு I don't know English. I போடா. ஏண்டா நான் சாகும் போது என் ஆத்தாள் அப்ப கதறும் போது என் அக்கா தங்கச்சி தாலி இருக்கும்போது ரயிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்த நாய் போடா. என் என் கடல் எல்லைக்குள் என் மக்கள் சுதந்திரமாக மீன் பிடிக்க முடியாம எவனும் நடமாட முடியாத நிலையை உருவாக்க. நெய்தல் படை கட்டுவது உறுதி. நீ வேணா பாரு, அவனை தொட சொல்லு பாப்போம். எப்படி ஆள் எடுப்ப நீ? போலீஸுக்கு எப்படி எடுப்பியா? ஊர்காவல் படையெல்லாம் எடுக்கிற, உனத்துக்கு உதவாத படைகளெல்லாம் எடுத்து வச்சுக்கிற. என்ன பண்ணுது உன் போலீஸ் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சு கஞ்சா விற்கிது, எல்லாம் விற்கிது. நீ சட்டம் ஒழுங்கு பெரிய காவலருங்கிற. நாளைக்கு எத்தனை பேர் சாவான்னு தெரியல. எவன் வெட்டுப்பட்டுச்சாவன், இவன் குத்துப்பட்டுச்சாவன், உயிரோடவே சீருடையோட போலீஸ் எரிச்சு போட்டு போறேன், ஒன்றும் கேட்கல. போலீஸ் ஒரு காவலரை எரிச்சு உயிரோட கொளுத்தி விட்டு போயிட்டான். இப்ப நாம வந்து நாட்டை பாதுகாக்கிறோம் இல்லையோ, முதல்ல போலீஸை பாதுகாக்கணும். நம்ம பிரச்சனை அதுதான். இப்ப நமக்கு இருக்கிற பிரச்சனை அதுதான் பெரிய பிரச்சனை இருக்கு. மிக கொடுமையான ஒரு காலகட்டத்தில் நாம் மாத்திக்கிட்டோம். இதுவரை இந்த நாட்டை ஆண்டதிலேயே மிக மிக மோசமான முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். உண்மையிலே அவருக்கு என்ன நடக்குன்னு தெரியல. நீ இப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா அந்த அரசு பொறுப்பேற்கணும், அந்த துறை சார்ந்த அங்கிருந்த சட்டமன்ற உறுப்பினர் நீக்கணும், பாராளுமன்ற உறுப்பினர் நீக்கணும், அப்படி சொல்ல இல்ல. உடனே மாவட்ட ஆட்சியர் பணியிட நீக்கம் அப்படி தூக்கிறார், பணியை மாற்றி விட்டுறார். பணியிட நீக்கம் இல்ல, பணி மாற்றம். உயர் காவல்துறை எஸ்பி, மாவட்ட எஸ்பி பணியிட மாற்றம். ஏன்னா அவன் தானே காட்சி வித்தது, ஊழல் போட்டது அவன் தானே. இப்ப இங்க தம்பி கூட சொன்னாரு பாருங்க, அங்க கள்ளச்சாராயம் காய்ச்சின இடத்துல படிக்கிற பிள்ளை ரெண்டு பிள்ளைய போய் அதை தடுத்துட்டாங்கிறதுக்காக வெட்டி கொன்னுட்டான், வெட்டி கொன்னுட்டான். அதுக்கு என்ன நடவடிக்கை? அங்க இருக்க மாவட்ட ஆட்சியர் பணிமாற்றம், உயர் காவல்துறை அதிகாரி பணிமாற்றம். அரசு பொறுப்பு இல்லை, அதுக்கு தெரியாது, அதுக்கு தெரியாது. இப்ப அவர்கிட்ட கேளுங்க, ஆயிரம் கோடியா என்னை கேட்டாங்க பத்திரிகையில். ஆயிரம் கோடி, ஆயிரம் கோடி இருக்காது, கூடத்தான் இருக்கும்.
இவன் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கணக்கு சொன்னார் பாருங்க. அவர் சொல்ற கணக்கு படித்தா பதினாலாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி வருது பத்து ரூபா கேஸுக்கு, பத்து ரூபா கணக்குக்கு. டேய், இந்த ஒரு இந்த ஒரு இடத்துல தாண்டா தமிழ்நாட்டில் என் உடன் பிறந்தானே உற்பத்தி செய்கிறவனும் விற்பனை செய்கிறவனும் ஒரே முதலாளி இருப்பது டாஸ்மாக்ல மட்டும்தான்டா. அவனே காய்ச்சறான், அவனே உற்பத்தி செய்யறான், அவனே விற்கிறான். இந்த ஒரு இடத்துல தான். ஏ, இலங்கை கடற்படைக்குள்ள சீன இருக்கான், நம் மீனவர்களை தாக்குறான். செய்தி பார்த்துக்க, பத்திரிகையில இருக்கு, நீங்க இன்னும் கூட இருக்கு, படிச்சுக்கலாம். அடிக்கிறான், சிங்கள ராணுவ வீரன் அடிக்கிறான். அடிக்கும்போது இந்த சீனன் அடிக்கிறான். அடிக்கும்போது எப்படி அடிக்கிறான் நம்ம மீனவர்கள் சொந்தங்களை, they are all bloody Indians fool Tamilians அடிக்கிறான். எப்படி அடிக்கிறான்? பிளடி இந்தியன்ஸ் ஃபூல் தமிழியன்ஸ் அடிக்கிறான் அந்த சீனை. இந்த பேருக்கான் பாருங்க, இந்த சிங்களன், no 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 they are all Prabhakaran relations. அப்படியே அந்த உரையாடல புத்தகத்தில் எழுதியிருக்கான். இதுல இருந்து நீ சொன்னாலும் சொல்லனாலும் அவனுடைய ரிலேஷன்ஸ் தான் நீ. உலகம் அப்படித்தான் உன்னை பார்க்கும். இப்போ நம்ம பல தடவை கேட்டோம், இவன் செய்ய மாட்டான், நல்லா தெரிஞ்சுக்கணும். இவன் கேட்க மாட்டான், பேச மாட்டான். ஏன்னா இந்த பாரு, இங்க இருக்கிற பிரச்சனை தங்கச்சி அஞ்சம்மாள் சொன்ன மாதிரி இது மீனவன் பிரச்சனை, அது மாணவன் பிரச்சனை, அது விவசாயி பிரச்சனை, இது போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை. இங்க இதுதான்டா பிரச்சனை. இந்த மீனவனுக்கு அவனே போராடணும், முத்தரையருக்கு ஒரு பிரச்சனையா என் தம்பி செல்வகுமார் தான் போராடணும், தேவேந்தருக்கு ஒரு பிரச்சனையா அது இந்த தேவேந்திரர் சமூகம் தான் போராடணும், பறையருக்கு ஒன்னா பறையரே போராடணும். எப்படா உன் உரிமையை மீட்ப? இதில் எந்த பிரச்சனையும் நம் சொந்த பிரச்சனை, நம் இனத்தின் பிரச்சனை என்று என்னைக்கு வருகிறியோ அன்றுதான் எழுச்சியான போராட்டமாக மாறும். அதிகாரம் கவனத்தில் எடுக்கும், தீர்வு வரும்.